உங்களில் நிறைய பேருக்கு தினந்தோறும் நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. இதனால அதுக்கான ரெமெடிக்காக கோர்ட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும், எல்லாமே நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்க. ஆனா பிராக்டிக்கலா சில பேரால பணம் செலவழிச்சு கோர்ட்டுக்கு போக முடியாது. அதனால சம்பந்தப்பட்டவங்க மேல நடவடிக்கை எடுக்காம அப்படியே நீங்க விட்டுருவீங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்கிறவங்களுக்கு அரசு வந்து இலவச satta udhavi maiyam அப்படின்னு ஒண்ண நடத்திட்டு வருது. இதுல நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து நீங்க அட்வொகேட் வச்சு உங்களால ஃபீஸ் பே பண்ணி நடத்த முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இந்த இலவச satta udhavi மையத்தை நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பைசா செலவு இல்லாம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்காக கேஸ் நடத்தி உங்களுக்காக ஒரு அட்வொகேட் அப்பாயின்ட் பண்ணி உங்களுக்காக கேஸ் நடத்தி கொடுப்பாங்க. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா கீழே சொல்லியிருக்கிற மொபைல் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அவங்கள நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களே எப்படி அப்ளை பண்றது எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க W W W dot T N legal services dot T N dot G O V dot ஐஎன்கிற வெப்சைட்ல போயிட்டு அது மூலியமாவும் நீங்க அந்த டீட்டெயில் தெரிஞ்சுட்டு அது மூலியமாவே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.